என் அன்பு தங்கமே, உனக்கான அவசர செய்தியோடு இந்த வராகி உன் முன்னால் வந்திருக்கின்றேன். இன்று இரவுக்குள் என் வார்த்தைகளை கேட்டுவிட்டாயானால் நிச்சயமாக உன்னுடைய ஆபத்து காலம் முடியும். உனக்கான நல்லது நடக்கக்கூடிய இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிர்ஷ்டத்தை உறுதியாக கொடுக்க வேண்டும். உனக்கு இந்த ஆபத்து காலங்கள் எல்லாம் முடிந்து நல்லது நடக்க வேண்டிய நேரம் கைகூடி வந்திருக்கின்ற இந்த காலகட்டத்தில் உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. உனக்கான நன்மைகளையும் உனக்கான சந்தோஷங்களையும் என்றுமே உனக்கு நான் கொடுக்க வேண்டி வருகின்ற பொழுது உன்னுடைய கஷ்டத்தை நான் அத்தோடு முடித்து வைக்க எண்ணுகின்றேன். உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து நீ நிச்சயமாக உடனடியாக மீண்டு வர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். இத்தனை நாளும் நடக்காத ஒரு விஷயம் இப்பொழுது உடனடியாக நடந்து விடுமா என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, நடத்தி வைப்பது உன் தாயானவள் நானாக இருக்கும் பொழுது அதை நீ நம்பாமல் இருந்து விடுவாயா என்ன? இந்த வராகி நான் இருந்து ஒரு விஷயத்தை உனக்கு செய்யும் பொழுது அதை நடக்காது என்று உன்னால் சொல்லிவிட முடியுமா என்ன? நிச்சயமாக உனக்கான மிகப்பெரிய வெற்றியை நான் உனக்கு கொடுக்க வேண்டி வருகின்ற இந்த பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை பேரதிசயங்களையும் நீ கண்கூடாக கண்டு கொள்ள வேண்டும். இதனால் வரையிலும் தொலைத்தது எல்லாமும் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் உனக்குள் பல மாற்றங்களை தந்துவிட்டது. இனிமேலும் எதையுமே எண்ணி நீ வருந்தாது. உனக்கு வேண்டிய சந்தோஷங்களை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து புரிந்து நடந்து கொள். உனக்கென்று நான் என்னவெல்லாம் கொடுக்க யோசிக்கிறேனோ அதற்கெல்லாம் ஒரு காரணம். இது இப்பொழுது உன் கைகளில் கிடைத்தால் அது என்னவாகுமோ என்கின்ற ஒரு சந்தேகத்தினால்தான். அதனால் எப்பொழுது உனக்கு என்ன வந்து சேர வேண்டுமோ அப்பொழுது அது உனக்கு நிறைவாக உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அம்மா நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல சாதனைகளை நான் உறுதியாக செய்ய வேண்டி எண்ணுகின்ற இந்த நேரம் இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதிலிருந்து நீ உனக்கு வேண்டிய உண்மைகளை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து தெரிந்து கொள்ள முயற்சிகளை செய்து கொண்டே இரு. என்னோடு எப்பொழுதும் ஒரு இணக்கமான பிணைப்போடு இருந்து கொண்டே இரு. என்னை விட்டு நீ ஒரு அடி தொலைவு கூட தள்ளி நிற்க நினைக்காதே. யார் என்ன சொன்னாலும் சரி, யார் எப்பேற்பட்ட விஷயங்களை உன்னிடத்தில் பகிர்ந்தாலும் சரி, உடனடியாக உன்னுடைய மனதை மாற்றிக்கொள்ளாமல் உன்னை தொடர்கின்ற விஷயங்களை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது அவை அத்தனையும் உனக்கான பேரின்பத்தை கொடுக்கும். யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை நிச்சயமாக உனக்கு நிறைவாக இந்த வாழ்க்கை எடுத்துச் சொல்லியும் விடும். இனியும் கலங்கி விடாமல், இனியும் எதற்காகவும் குழப்பமடைந்து விடாமல் உன்னை தேடி நான் தருகின்ற இந்த விஷயங்களுக்காக நீ எப்பொழுதும் பேரானந்தப்படப் போகிறாய் என்பதனை மறக்காதே. தெளிவில்லாமல் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் முடிவு எடுக்க நினைக்காதே. உனக்கு குழப்பமாக இருக்கிறதா, சற்று தள்ளி போடு. இல்லை என்றால் அந்த விஷயத்தை பற்றி யோசிப்பதை நிறுத்து. நிச்சயமாக உனக்கு சரியான தெளிவு கிடைக்கும். உனக்கு சரியானபடி ஒரு முடிவு கிடைக்கும். உன்னுடைய அமைதிக்கு பின்னால் உனக்கான மகிழ்ச்சியும் கிடைக்கும். எப்பொழுதும் எதையுமே நாம் யோசிக்கும் பொழுது என்னவென்றும் ஏதுவென்றும் சரியாக யோசிக்க வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது நடக்கப் போகின்ற காலகட்டம் உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்று பல குழப்பங்கள் உனக்குள் வந்து கொண்டே இருக்கும். வேண்டும் என்றே உன்னை சூழ்ச்சிக்குள் சிக்க வைக்க பல முயற்சிகள் நடக்கும். அந்த இடத்தில் நீ கவனமாக இருந்து விட்டால் வேறு எந்த நிலையிலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் சிக்கிக் கொள்ள மாட்டாய். வருகின்ற ஆபத்து என்னவென்று தெரிந்த பிறகும் அந்த ஆபத்திற்குள்ளேயே நீ சிக்கிவிட எண்ணாதே. உன்னை சூழும் ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லாமும் உனக்கு எதையெல்லாம் நடத்துகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நேரமும் காலமும் வாழ்க்கையில் மாறி மாறி செல்லும் பொழுது உனக்கு பல விஷயங்கள் நடப்பதை நீ கண்டுகொள்ளாமல் இருந்து விடலாம். ஆனால் எதனால் இவை எல்லாம் நடக்கிறது என்பதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்தாயானால் நிச்சயமாக அத்தனை விஷயங்களிலும் உனக்கான தெளிவு என்பது உறுதியாக கிடைத்துவிடும். அத்தனை விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பேரதிர்ஷ்டம் என்னவென்று தெரிந்துவிடும். எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்தும். எல்லாமும் உன்னை பேரதிசயப்படுத்தும். நீ இழந்தது ஒவ்வொன்றும் மீண்டும் உன் கைக்கு வரும். நீ எதிர்பாராத பல வெற்றிக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை உன்னை தயார்படுத்தும். எல்லை கடந்த அன்பையும் எல்லை கடந்த சந்தோஷமும் உனக்கு கிடைக்கும் பொழுது மேலும் மேலும் உனக்கு வேண்டிய உண்மைகளும் நிறைவாக உன் கைகளில் வந்து சேர்ந்து விடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, வராகி சொன்ன வார்த்தைகளுள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக உன்னால் மீட்டெடுக்க முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும். எப்பொழுது எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கை கஷ்டத்தை கொடுத்ததோ அப்பொழுது எல்லாம் நீ தலை நிமிர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் கொண்டாயல்லவா? அப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையில் எப்படியாவது நீ வாழ்ந்துவிட வேண்டும் என்ற நம்பிக்கை கொண்டாயல்லவா? அந்த நம்பிக்கை இன்னமும் உன்னை பிழைக்கச் செய்கிறது. அந்த நம்பிக்கை இன்னமும் இந்த வாழ்க்கையை உன்னை நல்லபடியாக வாழச் சொல்கிறது என்பதனை நீ மறக்காதே. எல்லாவற்றிலும் நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கின்ற இந்த வாழ்க்கை இனியும் உனக்கான பல பாடங்களை கற்றுக் கொடுக்கத்தான் வருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் நடந்து முடிந்த விஷயங்களுக்காக இனி வருந்தாதே. இனி உன்னை தேடி வருவதையெல்லாம் என்னவென்று ஏற்றுக்கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய். நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாகவும் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நல்லதாகவும் இந்த வாழ்க்கையை நல்வழிப்படுத்தும் என்பது உன் புரிதலில் இருக்கட்டும். உன்னை சுற்றிலும் நான் வந்து நடத்துகின்ற இந்த விஷயங்கள் எந்த நாளிலும் உன்னை வேண்டும் என்றே இந்த மாற்றத்திற்குள் கொண்டு வந்து தள்ளிவிடும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கட்டாயமாக நமக்கும் இந்த வாழ்க்கை நல்ல எதிர்காலத்தை வைத்து காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு மகிழ்ச்சி கிடைப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. முதலில் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ நம்ப தொடங்கு. நீ விரும்பியபடி இந்த வாழ்க்கை மாறும் என்பதனை நீ நம்ப தொடங்கு. அப்பொழுதுதான் உன்னை சுற்றி நல்லது நடப்பதை உன்னால் கண்டுபிடிக்க முடியும். உன்னை தேடி வருகின்ற மாற்றத்தையும் உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். இனி நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதும் இனி உனக்கான உண்மைகளை நீ சரியாக பெறுகிறாய் என்பதனையும் நீ கவனமாக தெரிந்து கொள். சூழ்ந்து வந்த கஷ்டங்களை எல்லாம் எண்ணி கலங்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்காக நல்வழிப்படுத்தி கற்றுக் கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். வராகி எப்பொழுதும் தன் பிள்ளைகளை தன்னுடைய அரவணைப்பில் வைத்து காத்து நிற்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் எதையுமே தொலைத்துவிடக் கூடாது என்பதற்காகவும், எந்த நிலையிலும் தன் பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தையும் சந்தித்து விடக்கூடாது, அப்படியே சந்தித்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வலிமையையும் நான் கொடுக்கிறேன் என்பதற்காகத்தான் நான் எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வருகின்றேன். அம்மா மீண்டும் மீண்டும் தேடி வருவதனால் என்னை நீ உதாசீனம் செய்ய நினைத்தால் அதனால் இழப்பு எனக்கில்லை உனக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இனி சூழ்ந்து வந்த விஷயங்களுக்காக இந்த வராகி சொல்லக்கூடிய ஒவ்வொரு அதிசயங்களையும் நாளை முதல் உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொண்டே இருப்பேன். சரியான புரிதலுக்குள் வருகின்ற உன் வாழ்க்கை நிச்சயமாக இனி உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை தரப்போகிறது என்பதனை மறக்காதே. உன்னை ஏமாற்றியதும் உனக்கு செய்த துரோகமும் இனி இந்த வாழ்க்கையில் நின்று எப்பொழுதும் உனக்கான பெருமகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. உனக்கு வேண்டிய விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக நடத்தும் என்பதனை நீ தெளிவாக உணரத் தொடங்கு. இனி எதற்கும் என் பிள்ளை நீ வருந்திவிட மாட்டாய். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.